Viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு முந்திரி கிரேவியும் வெஜிடபிள் பலாவும் செய்ய போகிறோம். அந்த முந்திரி கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, முந்திரி பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக, நறுக்கின இஞ்சி, கொஞ்சமாக இளம் பதமாக இருக்கிற தேங்காய், வெங்காயம், தக்காளி. இப்போ முதல்ல வந்து நறுக்கின இஞ்சியை போட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இஞ்சி நல்லா வணங்கினதுமே முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். முந்திரி பருப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு நமக்கு வந்தாலே போதுமானது. இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்தோம்னாக்கா நமக்கு அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா வணக்கியாச்சு. இப்போ தேங்காய், தேங்காவும் அந்த பச்சை வாசம் போனாலே போதுமானது. கொஞ்சம் எண்ணெயில் நம்ம வறுத்தோம்னா அந்த பச்சை வாசம் தானே போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் வறுத்துட்டோம். இப்போ இந்த முந்திரி, தேங்காய், வெங்காயம் இதையெல்லாம் போட்டு இஞ்சி, நறுக்குன இஞ்சி, பூண்டு இல்லை, இஞ்சி மட்டும்தான் போட்டு நல்லா வணக்கிடுறோம். இதுக்கு நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி ஒரு நாலு பழம், இந்த நாலு பழத்தையும் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். தக்காளியும் வந்து நமக்கு பச்சை வாசம் போனால் போதுமானது. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கும். இந்த முந்திரி கிரேவி பார்த்திங்கன்னா அஸ் ஒரு மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சாப்பிட்டா அந்த நாக்கில் இருக்கிற அந்த டேஸ்ட்டு ரொம்ப நேரத்துக்கு விட்டு போகலன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது தான் இந்த முந்திரி கிரேவி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா கூட நம்ம இப்படி கையை ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னாக்கா அந்த வாசம் வந்து அப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூ, அதாவது அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி உரப்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளையும் சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ சிக்கன் மசாலா, வெறும் மிளகாத்தூள் போட்டாச்சு. இதை போட்டு நல்லா வணக்கிடுவோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்ங்கிறதுனால ரெட் கலர், கேசரி கலர் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போது நல்லா வணக்கியாச்சு. இந்த நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன். இதுக்கு என்ன தேவையோ தேவைக்கு ஏற்றாற் போல் சால்ட்டையும் நம்ம போட்டாச்சு. போட்டு நல்லா எதுக்காக கல் உப்பு நம்ம போடுறோன்னா, எப்படியுமே கிரேவிக்கு நம்ம செய்ய மசாலா செய்யும்போது ரொம்ப திக்காக இருக்கும். அதை கல் உப்பு போட்டு செய்யும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு கொஞ்சம் நீர் விட்டு மசாலா அடி பிடிக்காமல் நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் ஆற வச்சிரு. இந்த மசாலாவை எடுத்து பிளேட்டில் ஆற வச்சுருங்க. அந்த கடாயை நம்ம அந்த மசாலா தண்ணியும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ மசாலா நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கும்போது நமக்கு வந்து அந்த தண்ணி பயன்படும். இப்போது ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து அந்த தண்ணி வந்து நல்லா ரொம்ப மொழு மொழுன்னு அடிக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக விட்டடிங்க. இதில் வந்து நம்ம வழுவழுப்பாக இருக்கிற தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கோம். அது வந்து நமக்கு பல்லுக்கு தட் பல்லுக்கு வந்து தட்டுப்படுற மாதிரி இருக்கும். அப்போ அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை தனியாக ஒரு முறை மறுபடியும் நம்ம தாளிப்பு கொடுக்குறோம். இப்போ அந்த தாளிப்பு கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வெட்டி போட்டுட்டோம்னாக்கா அந்த வெங்காயம் அந்த கண்ணாடி மாதிரி மேலே மிதக்கும் போது நமக்கு சூப்பராக பார்வைக்கு அழகாக இருக்கும், டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணக்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மீ விழுது அந்த மசாலா நல்லா அடித்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுவோம். இதில் கொட்டிட்டு நம்ம தண்ணியாக தேவைப்படும்னா தண்ணி ஊற்றி பயன்படுத்திக்கோங்க. நான் அப்படியே திக்காகவே பயன்படுத்திக்கிட்டேன். ஏன்னா வெஜிடபிள் ரைஸ்க்கு தானே, அதை அப்படியே தொட்டு சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷன், செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் இதை அப்படியே பண்ணியிருக்கேன். பாருங்கள், கொட்டி அப்படியே ஒரு கொதி வந்தால் போதுமானது. ஏற்கனவே நல்லா கொதித்து வதக்கி வே நம்ம அரைச்ச மசாலா தான் இது இல்லையா. ஸோ இதை அப்படியே கொதிக்க விட்டுட்டு அது நம்ம கொதிக்கும் போது பார்த்திங்கனாக்கா ச நீர் இல்லாமல் கொத கொதன்னு ஒரு மாதிரி வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும், அதுவே போதுமானது. எண்ணெய் பிரிஞ்சு நின்னதுமே அப்படியே மேலாப்பில் வந்து கஸ்தூரி மெத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, வெந்தய கஸ்தூரி மெத்தியை அப்படியே தூவிட்டு மேலே கொத்தமல்லியும் தூவி கலரிட்டு நம்ம செய்யக்கூடிய அந்த வெஜிடபிள் ரைஸ்க்கு காம்பினேஷனுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வெஜிடபிள் ரைஸ்க்காக மட்டுமே இல்லைங்க, நீங்கள் வெறுமனே வந்து எதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஒயிட் ரைஸ்க்கு இன்னும் சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. அதாவது முந்திரி பருப்பில் மட்டும்தான், முந்திரி பருப்பு போட்டு நம்ம செய்யக்கூடிய இந்த கிரேவி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட் ஒரு மணி இல்லை ரெண்டு மணி நேரம் ஆனாலும் அந்த டேஸ்ட் நாக்கில் அப்படியே ஒட்டியிருக்கும். அவ்வளவு சூப்பராக இருக்கும். கையில் வாசம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு வாசமாக இருக்கும் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடியும். ஓகே, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு வெஜ் பலாவ் எப்படின்னு பாருங்கள். பீன்ஸ் கேரட்டை நல்லா நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். நறுக்கின வெங்காயத்தை எண்ணெய் காஞ்சதுமே எடுத்து போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா வந்து வெங்காயம் வணங்கட்டும். இதுக்கு வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப வறுத்தணுன்றதெல்லாம் கிடையாது, அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. ஏன்னா ரைஸ்க்காகத்தானே. ஏன்னா இப்போ நம்ம வந்து இதில் வெஜிடபிள்ஸையும் போட்டு நம்ம வணக்குவோம். இந்த திட்டத்தில் இருக்கும்போது கருவேப்பிலை ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். நான் அதிகமாக காரம் போடல, ஏன்னா நம்ம கிரேவியில் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இதில் போடலாம்.
வெந்தயம்
இப்போ நறுக்கின கேரட்டையும் பீன்ஸையும் போட்டு நல்லா வந்து வத எண்ணெயிலே வந்து வதக்கலாம். அப்படி எண்ணெயிலே நம்ம வதக்கும்போது பார்த்திங்கனாக்கா இந்த காய் வந்து அப்படியே நீரெல்லாம் பிரிஞ்சு டைட்டாக, அதாவது நம்ம எவ்வளோ போட்டு நம்ம வதக்கிறோமோ அதில் பாதி பதத்துக்கு வந்து அப்படி சுருங்கி நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கிடுவோம். மேலாப்பில் மூடி போட்டு வச்சோம்னா தான் கொஞ்சம் காய் உள்ளே வேகும் இல்லையா, அதனால நல்லா போட்டு வதக்கிடுவோம். காய் நல்லா வேகட்டும். இந்த காம்பினேஷன் நிஜமாவே செம்மையாக இருக்குங்க. நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டே எனக்கு சொல்லுங்கள். உங்களை கமெண்ட் கூட எனக்கு செய்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ரைஸுக்குலாம் ஏற்கனவே நான் சா வந்து சால்ட்டு போட்டு தான் வடிக்கிறோம். இந்த வெஜிடபிளுக்கு நம்ம வணக்கிறோம் இல்லையா, இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே சால்ட்டை பயன்படுத்தலாம். தூள் உப்பு பயன்படுத்துங்க. இதில் கல் உப்பு வந்து கரையாது. போட்டு பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வடித்து ஆற வச்சுருக்கிற சாதம், உதுத்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை எடுத்து கொட்டி கலரிடுங்க. நல்ல மேலாப்பில் நான் புழுங்கல் அரிசி தான் பயன்படுத்திருக்கேன். உங்களுக்கு எது பைஸ் பாஸ்மதி வந் வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம், பச்சரிசி வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை சீரக சம்பா, இப்படி உங்களுக்கு எது தேவை, புல்லட் ரைஸ் எது தேவையோ அதை கொட்டி நீங்கள் கிளறி பயன்படுத்திக்கலாம். இது ரைஸுக்கு எல்லாமே சூ எல்லா ரைஸுக்குமே இது சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷனு. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், சாதத்தை வந்து நல்லா போட்டு கிண்டி கிளறியாச்சு. அதுக்கு தேவையான சால்ட்டையும் இதுக்கே நம்ம போட்டாச்சு.
கொஞ்ச நேரம் கட் பண்ணுங்க.
இப்போது இது நல்லா கிளறி முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு முறை சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க.
அப்படியே வந்து கொத்தமல்லி நறுக்கி மேலாப்பில் தூவி இறக்கி வச்சிடலாம். மேலாப்பில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுட்டு இந்த சாதத்தோட அந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக பாருங்கள், வீடியோவை பார்த்துருங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதே போல் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, ஷேர் பண்ணுங்கள். நட்புகளுக்கு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ என் என்னோடய பதிவில் இருக்கிற குறைகளை அவங்களும் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாற்றிக்கொள்ள எனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் பதிவில் வந்து என்ன பதிவிடணும், இல்லை என்ன வேறு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கருத்துக்களை சொன்னாலும் அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம செய்யலாம். சரிங்களா? பாருங்கள், ரைஸ் அதாவது வெஜ் புலாவ் போட்டாச்சு. இப்போ அந்த கிரேவி எடுத்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. அந்த டேஸ்ட்டு இன்னுமே வந்து நாக்கில் அப்படியே ஒட்டி இருக்குங்க. CHINNAKKA SAMAYAL.